மக்களே, Thangalaan படத்தை பத்தி ஒரு ரிவ்யூ போட்டிருந்தேன். இருந்தாலும் ஆஹ் அது வந்து கொஞ்சம் மேலோட்டமா சொன்னதுனால இது நான் ஒரு சிறந்த படம்னு நினைக்கிறேன். பல விஷயங்கள்னால அதுல உள்ள குறியீடுலாம் சொன்னா பாரஞ்சித் இந்த வீடியோ பாக்குறாரோ இல்லையோ, அவங்க டீம் யாராச்சும் பார்த்தாங்கன்னா அட்லீஸ்ட் அந்த ஆங்கிள் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக இந்த வீடியோ. ஆஹ் உங்களுக்கும் இந்த மாதிரி டீப் தாட்ஸ் இந்த படத்தை பத்தி இருந்ததுன்னா இந்த வீடியோ கடைசி முடிய பாருங்க. You can agree with me, இல்லைன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க உங்க கமெண்ட்ஸ் என்கிட்ட. ஓகே, Thangalaan வந்து ஹை லெவல்ல அந்த ஸ்டோரியை சொல்லணும்னா, தங்கத்தை பாதுகாக்கிற ஒரு இனத்துக்கிட்டே இருந்து ஒருத்தர் தங்கத்தை பா தாக்க வராங்க சுயநலத்துக்காக அப்படின்னு ஒரு குரூப் வரும்போது அவங்களை எதிர்த்து போராட்டத்துக்காக அரண் ஆர்த்தின்னு இருக்கிற இரண்டு பேர்ல அரண் வந்து நம்ம விக்ரம ஆஹ் போருக்கு போறாரு. ஆர்த்தியிட வந்து தங்கத்தை பொறுப்பை கொடுத்துட்டு போறாரு. அந்த அரண் வந்து தோ போர்ல தோற்று குடியானவர்களோடு மலையில இருந்து கீழே வராரு இல்லையா, அங்க வந்து நாகர்களாக இருக்கிறார்கள். கீழே வந்து பல வர்ண சாஸ்திரங்களால் பழிவாங்கப்பட்டு பழிவாங்கப்பட்டுனா நீங்க வந்து கீழ் ஜாதி, ஆஹ் அந்த மாதிரி ஜாதிய வர்மங்களால் வர்ணங்களால் பாதிக்கப்பட்டு பல குலங்களாக மாறி கடைசியாக தங்கம் எடுப்பவர்களாக, தங்கத்தை திருடுபவர்களாக, தங்கத்தை வெட்டி எடுப்பவர்களாக, தங்கலானாக இருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் மீண்டும் தங்கத்தை தேடுவதற்கு விக்ரம் கேரக்டர் எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர்ல இன்ட்ரெஸ்டிங் ஒரு ப்ரோட்டகனிஸ்ட் ஆர்டகனிஸ்ட் ஆங்கிள் ஒரு தங்கத்தை பாதுகாக்கிற குரூப் வந்து கீழே வந்து வழி வழியா வந்து மாறி தங்கத்தையே திருடுற குரூப் ஆகி ஃபிஃப்டி ஃபிஃப்டியா சண்டை போடுற அந்த நேச்சுரல் சக்திக்கும் மனித முயற்சிக்கும் நடக்கிற சண்டையா பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கு இல்லையா? ஸோ ஆனா இதுல வந்து நிறைய அத அத குறியீடுகள் இருக்கின்றன. ஒன்று வந்து புத்தர் வந்து ஒரு சீன்ல வந்து சொல்றாரு, ஆசையே ஆபத்துக்கு காரணம்னு. ஸோ யாருடைய தங்க ஆசை, தங்கம் வந்து இங்க வந்து தங்கமாக மட்டும் இல்லாமல் பணத்தாசை, பொருளாசை, இந்த all the revolution, French revolution, British revolution, labour revolution எல்லாமே வந்து பொருளாதாரம்ங்கிறதுல டாஸ் கேபிட்டல் படிச்சீங்கன்னா தெரியும். ஸோ அந்த பொருளாதாரம் வந்து குறியீடாக கூறப்பட்டிருக்கிறது. ஸோ Thangalaan மாறி திரும்பி தங்கத்தை திருடு போகும்போது எப்படி வந்து நம்மளது ஒரு உரிமையை, ஒரு ஒரு பொருளாதாரத்தை, மக்கள் வளத்தை, நில வளத்தை காக்க வேண்டிய ஒரு சமுதாயம், பொறுப்பான சமுதாயம், உடைமையான சமுதாயம், அதை தடுக்க ஒருவர் போராடச் சென்று அவர்களால் பழிவாங்கப்பட்டு வர்ணாசிரங்களால் பல குலங்களாக பிரிக்கப்பட்டு இவர்களுக்குள் சண்டை மூட்டப்பட்டு இவர்களே திரும்பி வந்து அந்த எந்த சொத்தை அவர்களுடைய சொத்து அதை பாதுகாக்க வேண்டுமோ அந்த சொத்தை இவர்களே போராடி பெற்றுத்தர யாருக்கு வெள்ளைக்காரர்களுக்கும் நில ஜமீன்தார்களுக்கும் பெற்றுத்தர இந்த நில ஜமீன்தார்களுக்கும் வெள்ளைக்காரர்களுக்கும் இந்த மக்களுக்கும் இடையேயான கணக்கப்பிள்ளை ரோலாக வருபவர்களை யார் என்று நீங்கள் புரிந்து கொண்டால் இந்திய தமிழ்நாடு அரசியலில் அறுபது ஆண்டுகளாக நடந்து வரும் போராட்டம் உங்களுக்கு புரிந்ததாக அர்த்தம். ஸோ இவ்வளோ குறியீடுகள் இருக்கு, இவ்வளோ இது இருக்கு, கடைசியா வந்து அதை புரிஞ்சு அதை வந்து இதை வந்து நிறைய பேர் வந்து கதையே இல்லை, என்ன கேரக்டர் வருது எது வருதுன்னு புரியாதவங்க வந்து உண்மையிலேயே சொல்றேன், கொஞ்சம் ரொம்ப நம்ம தமிழ் சினிமா விக்டிம்ஸாக தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இது வந்து ஒரு எளிதாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய படம் தான். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து ஒரு உடை முதற் முதற்கொண்டு ஒரு வெள்ளைக்கார துறை வந்து ஒரு ஒரு தன் கையை பிடிச்சி இறங்கிட்டாருன்னா அந்த பையன் வந்து சந்தோஷப்படுற, கையை தொட்டு சந்தோஷப்படுற இடமா இருந்து ஒரு எப்படி வந்து நம்ம வர்ணாச வர்ணா வர்ணாஸ்திர வர்ணாஸ்திர கொள்கையினால் ஆஹ் நம்ம நமது மன மனசு வந்து டிஃபால்ட்டாவே நம்ம வந்து தாழ்மை, இவங்கெல்லாம் உயர்வு, வெள்ளை என்றால் மேன்மை, கருப்பு என்றால் கீழ்மை என்று நம்மளால் உருவாக்கப்பட்டிருக்க பொது புத்தியை பற்றி அருமையாக வர்ணிக்கிறார் மிஸ்டர் ரஞ்சித் இந்த படத்துல. ஆஹ் இந்த படத்தை வந்து திரும்பி பார்க்கும்போது திரும்பி திரும்பி நீங்க அந்த ஆங்கிள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இந்த ஆங்கிள் எல்லாம் சொல்ல வராங்களா, இப்படி எல்லாம் சொல்ல வராங்களா அப்படின்ட்டு யோசிச்சீங்கன்னா உண்மையிலேயே இந்த அந்த படம் வந்து ஆஹ் ஒரு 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 சிறந்த விருந்து உங்களுக்கு உங்க உங்கள் புத்திக்கு, உங்களுடைய வரலாற்று தேடுதலுக்கு, எப்படி மனிதன் வந்து அடிமையாக்கப்பட்டான், எப்படி மனிதன் வந்து தலைவனாகப்பட்டான், எப்படி த மனிதன் வந்து அரசனாகப்பட்டான், யார் வந்து உழை உழைப்பது, யார் அந்த உழைப்பை சுரண்டி சாப்பிடுவது என்ற ஆங்கிள் எல்லாம் கொஞ்சம் யோசிச்சு இந்த படத்தை பார்த்தீங்கன்னா it's very interesting movie. இதுக்கப்புறம் காஸ்டை பத்தி சொல்லுறேன்னா, விக்ரம் வந்து Thangalaan அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்கிறார். ஒரு சில இடங்களில் சில சினிமாட்டித்தனமாக சில காட்சிகள் இருந்தாலும் ninety nine point eight five percent வந்து சூப்பராக இருக்கு. விக்ரம் வந்து அதுவும் வந்து அந்த ஒரு சீன்ல போய் அவர் ஊர்ல போய் கன்வின்ஸ் பண்ணி மக்கள்கிட்ட வந்து துறை சட்டை போட்டுட்டு போற சீன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பர்சனலாக விக்ரம் வந்து ஒரு ஜாலியா ஒரு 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 சூனியக்கார ரேஞ்சில் ஒரு விட்டியா அந்த கேரக்டர் நல்லா பண்ணியிருந்தா அப்படி. ஸோ மற்றதெல்லாம் விக்ரம் நார்மலாக பண்ற ரோல் மாதிரி தான் இருந்தது. பிதாமகன்லேருந்து பல சேதுலேருந்து நம்ம பல சீன்ல பார்த்துட்டதுனால அதுல ஒன்றும் பெருசா புதுசா இவர் பண்ணியிருக்காரு. அவர் அதுலயும் கொஞ்சம் காமிக்கலா பண்ணியிருக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஹீரோயினாக நடிச்சிருக்கவங்க அமேசிங்கு. அதே மாதிரி எல்லாருமே கேஸ்ட்டு, இவர் பசுபதி இருந்தாலும் சரி, வெள்ளைக்காரத்துறையாக நடித்திருந்தாலும் சரி, நல்லாவே நடிச்சிருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. ஜிவி பிரகாஷோட இசை வந்து சான்ஸே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப தூத்தாம அதே சமயத்தில் எந்த சீனை எலிவேட் பண்ணுமோ அந்த சீனை எலிவேட் பண்ணி, எந்த சீனை வந்து எலிவேட் பண்ணாமல் இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்தது. ஒரு வரியில நான் முன்னாடி வந்து சொல்லியிருந்தேன், நான் இன்னொரு வாட்டி இந்த படத்தை பார்ப்பேன், டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் பார்ப்பேன். இந்த படம் வந்து ஒரு படம் அல்ல, ஒரு பாடம்.